savukku shankar வந்து அந்த பெண் காவலர் கொடுத்தும் அதிகாரி கொடுத்தும் பேசியது வந்து savukku shankar தப்பு தான் பண்ணிட்டார் இந்த விஷயத்துல, அதனால இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது என்கிற ஒரு மனநிலை மக்கள்ல இருந்த போது, அப்போ உங்கள் பார்வையில் ஒரு கோளாறு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையாகுதா இல்லையா? இதை எல்லாரும் பாக்குறோம்ல. இது ஒன்றும் ரகசியமா ஒருத்தனை வந்து அப்பா கிலோ ஒருத்தர் பிடிச்சாங்களாப்பா, அவன் 70 கோடி ட்ரக் வச்சிருந்தானாமெல்லாம் இல்ல. முடிச்ச உடனே பேப்பர் வந்து நியூஸ்ல வந்து டிவியில காட்டுறான், மூஞ்ச காட்டுறான், போறாங்க வராங்க. உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. கிளாம்பாக்கம் அந்த வந்து அந்த டெண்டர் வந்து 6 வருஷம் ஆகும் சார், 6-7 வருஷம் ஆகுது சார். 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து ஆய் போனான்னு இப்ப போய் பிடிச்சா எப்படி சார் சரியா இருக்கும்? சொல்றதுக்காவது ஒரு கேஸ் போட்டுக்கணும்ல. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம முதல்வருக்கு இல்ல நம்ம ஆட்சியாளர்களுக்கு ஒரு தப்பை கூட தப்பு இல்லாம செய்ய தெரியும்
உயர் அதிகாரிகள் கலந்து ஆலோசிச்சு அதுக்கு பின்னாடி அமைச்சருடைய கங்கரன்ஸை வாங்கி தான் அதை
சார். ஒவ்வொரு அரசும் இந்த மாதிரி எதிர்ப்பா பேசுறவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சிருந்தா, எடப்பாடியார் 10 வருட ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி வழக்குகள் போட்டிருந்தா நீங்க அடுத்த ஆட்சிக்கு வந்துட முடியுமா சார்? அப்போ நீதிபதியே சொல்றாரு, இப்ப இவர் யூடியூப்ல பேசுறத ஒருத்தர் தேடி போய் பாக்குறான்னா அதுல உண்மை இருக்கிறதானே பேசுறான். அப்போ ஊழலற்ற ஆட்சி, அதிகாரிகள் ஊழல் பண்ணாங்கன்னா அதை தடுக்கணும்ல அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அப்போ இந்த டாக்குமெண்ட்லாம் உங்க
எடுத்து முடிஞ்ச உடனே யார் யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்க மீதெல்லாம் வழக்கு பதியப்படும்.
ஐயா பேரால இருக்க, ஏங்க ஐயா பேரால இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்குங்க. எம்எல்ஏ குண்டாஸ் போடுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு அந்த பக்கம் தானே.
ஆமா.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சார்ந்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்களும், மேலும் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ஏர்போர்ட் மூர்த்தி சார் இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
திரு ஏர்போர்ட் மூர்த்தி சார், savukku shankar அவர்கள் மீதான அந்த குண்டர் சட்டம் என்பது ரத்து செய்யப்பட்டது. இது சம்பந்தமாக பல விவாத களத்திலையும் நீங்க சந்திச்சு அதுக்குண்டான விளக்கத்தையும் நீங்க வந்து பல மேடைகள்லையும் நீங்க பேசியது நாங்கள்லாம் வந்து தொலைக்காட்சி மூலியமா பார்த்தோம். மேலும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியா நேற்றைய தினம் வேறொரு வழக்குல குண்டாஸ் போட்டிருக்காங்க savukku shankar அவர்கள் மீது. தொடர்ந்து அவர் மீதான இந்த ஒரு குண்டர் சட்டம் என்பது போடப்பட்டு வருது. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இல்ல, போதிய சட்ட அறிவு நம்முடைய அரசுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கடந்த குண்டாஸ் ரத்திலேயே நீதிமன்றங்கள் வலுவான சில கொட்டுகளை அரசுக்கு வைத்தது. ஜனநாயகம்னா என்ன, பேச்சுரிமைனா என்ன, ஒரு சிட்டிசனுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கு, ஒரு சிட்டிசன் எதை பேசலாம், எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பல கருத்துக்களை சொன்னாங்க. நீங்க இந்த மாதிரி கருத்து சொல்ற எல்லாரையும் பிடிச்சி போட்டுருவீங்களா? இப்போ காவல்துறை, நீதித்துறை, ஏன் நீதிபதிகள் பத்தி கூட சினிமாக்களில் பலர் வந்து கொச்சையா பேசுறாங்க, நகைச்சுவையா பேசுறாங்க. அதற்காக சினிமா இருக்கிறவங்க எல்லாரையும் பிடிச்சி போட்டுற முடியுமா? உயர்நீதிமன்ற நீதிபதிகள், சாரி, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீதித்துறையில் லஞ்சம் இருக்கு, குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படிலாம் பேசுறாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து தவிர்த்திட முடியுமா? அப்போ ஒரு விமர்சனம் வருகுதுன்னா அரசை தொடர்ந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அந்த விமர்சனம் பண்றவனை விட்டுட்டு அது என்ன விமர்சனம் அதை களைவதற்கான முயற்சியை ஒரு ஐடியல் அரசாங்கம் செய்யணும். ஒரு ஐடியல் அரசாங்கம் அந்த நாட்டில் உள்ள குடிமகன்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் அவனுடைய வியூஸை சொல்வதற்கு அவனுக்கு இந்திய அரசின் சட்டம் ஒரு உரிமையை வழங்கியிருக்கு. அதை நாம போய் வேட்டையாடினோம்னா மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது இருக்கிற நம்பிக்கை அத்து போகும். அதால இந்த மாதிரியான நடவடிக்கையை தவிர்த்து விட்டு என்ன savukku shankar என்ன குற்றம் செஞ்சாரோ அந்த குற்றத்துக்கு உண்டான குண்டாசை நீங்க அந்த வழக்குகளை நீங்க போடுங்கன்னாங்க. இப்போ ஒரு அளவுக்கு மேல ஒரு 4 கிலோ 5 கிலோ 6 கிலோ அந்த மாதிரி வந்து கஞ்சா வைத்திருந்தா அதன் மீது குண்டாஸ் போடணும். நீங்க முதல்ல வந்து savukku shankar மீது அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கு எஃப்ஐஆர் போடப்படுது இல்லையா 4/5 அப்பயே சொன்னாங்க. அதுக்கு அடுத்து அந்த கஞ்சா வச்சிருந்தான்னு போடும்போது இந்த கஞ்சா வழக்குல இவர் குண்டாஸ் போட்டுருவாங்க அப்படின்னா கூட அது வந்து ஒரு ஒத்து போகிற விஷயமா இருந்திருக்கும். இந்த அளவுக்கு மேல கஞ்சா ஒருத்தங்கிட்ட வச்சிருந்தா வச்சிடலன்னு அது வேற விஷயம் வச்சுக்க. அவர்கிட்ட கைப்பற்றப்பட்டதாக ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டால் அது வந்து குண்டாசில் போய் முடியலாம் என்றது இங்க ஒரு நடைமுறை ஃபார்மாலிட்டி. நீங்க அதை நீங்க குண்டாஸ் போட்டிருந்தீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4/5 வந்து இந்த பெண் காவலர் குறித்தான எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. ஆனா 8/5 தான் அந்த சிஎம்டிஏ இன்ஜினியர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டுவதற்கான டெண்டரில் பொய்யாக சில ஆவணங்களை, ஃபேகா சில ஆவணங்களை தயார் பண்ணி savukku shankar வெளியிட்டாரு. அதால பொதுமக்கள் மத்தியில இது ஒரு பெரிய குழப்பத்தை, புரட்சியை, இல்லை ஒரு எரிச்சலை, இல்லை என்னவோ ஒரு அஜிடேட்டை உண்டு பண்ணிச்சு, ஒரு கலகத்தை உண்டு செஞ்சது. தொடர்ந்து இவர் இந்த மாதிரி வந்து இதே வேலையா செய்யறாரு அப்படின்றதுக்காக நீங்க குண்டாஸ் போடுறீங்கன்னு சொல்றீங்க. அந்த சம்பவத்துல அந்த இன்ஜினியர் கொடுத்த புகாரின் அடிப்படையில், அந்த தஸ்தாவேஜுகளை இவர் வெளியிட்டதன் அடிப்படையில் நாட்டுல எங்கேயா பிரச்சனை இருக்குது, இது தேசிய, அதாவது தேசிய நலனுக்கு இது எங்கேயாவது ஊறு விளைச்சுதா அப்படின்ற ஒரு கொஸ்டினை உச்ச நீதிமன்றமும் கேட்டது, உயர் நீதிமன்றமும் கேட்டுதான் அந்த குண்டாசை திரும்ப பெற்றிருக்காங்க. அதை கேன்சல் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இது வந்து இன்றைக்கு வந்து savukku shankar வந்து அந்த பெண் காவலர் கொடுத்தும் அதிகாரி கொடுத்தும் பேசியது வந்து savukku shankar தப்பு தான் பண்ணிட்டார் இந்த விஷயத்துல, அந்த இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது என்கிற ஒரு மனநிலை மக்கள் இருந்த போது அந்த கஞ்சா வைத்திருந்தார் என்று வழக்கு போட்ட போது எல்லாரும் சொல்லிட்டா இது வந்து அரசாங்கங்கள் பயன்படுத்துகிற ஓல்டு டெக்னிக்கு, இது எல்லா கவர்மெண்ட்டும் பயன்படுத்தும். ஏன்னா நம்ம ஊர்ல பல பேர் மேல வந்து இந்த கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்குல்ல, அதை வச்சு சொன்னாங்க. அப்போ savukku shankar செய்ததற்கு அவருக்குரிய தண்டனை கொடுக்காம அரசு வேற எதற்காகவோ அவரை வந்து கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க, அவர் மீது குண்டாஸ் போட போறாங்க அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க சார். இதற்கிடையில வந்து இவங்க வந்து அந்த இளங்கோவன் என்ற அந்த இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட புகார்ல குண்டாஸ் போட்டு கூடுதலா இந்த ரெண்டு கேஸையும் சேர்த்துட்டாங்க. தொடர்ந்து அவதூறு மாதிரி பேசுறாருன்னு. அதுக்கு தான் வந்து நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்து இன்னைக்கு விட்டுருக்கு. உண்மையிலேயே அவங்க நீங்க கஞ்சா வச்சிருந்ததா சொன்னீங்கல்ல ஒரு வழக்கு, அந்த வழக்குல குண்டாஸ் போட்டிருந்தா கூட அது ஒரு பெரிய நீதிமன்ற கண்டனத்திற்கு உள்ளாயிருக்காரு. நீதிமன்றம் குண்டாஸ்னா என்னென்ன வரையறை அடிப்படையில் குண்டாஸ் போடணும் அப்படின்னு ஒரு சட்ட விதிமுறைகள்லாம் இருக்கு. அதாவது யாருன்னா இந்த மாதிரி பூட்லிக் கேஸு வந்து cyber law offender, drug offender, forest offender, goondas, immoral traffic offenders, sand offenders, sexual offenders, slum grabbers and video piracy அந்த ஆக்ட்ல வரவங்க இவங்க மேல தான் குண்டாஸ் போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அப்போ நீங்க இந்த வெள்ளைக்காரர்கள் அந்த காலத்துல சில விஷயங்களை வந்து குண்டாஸ் போட்டாங்க. இம் என்றால் சிறைவாசம், யோ எதுக்கியா, ஏனென்றால் வனவாசம் அப்படின்ற ஒரு செட்டப்பு அப்ப இருந்தது. அதுக்காக பல கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. அதே போல அரசுக்கு எதிராக மூச்சு விடுவர்கள் மீது நாம வந்து இந்த அதே வெள்ளைக்கார குண்டா சட்டத்தை பயன்படுத்துவது, அவன் பேச்சுரிமைக்கு எதிராக பயன்படுத்திய குண்டாசை நாமும் பயன்படுத்துவது மீண்டும் ஆங்கில ஆட்சிக்குள் நாம் போவதற்கு அர்த்தமாகும்.
இப்போ நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் கஞ்சா வைத்திருந்தால் அது குண்டர் சட்டம் போடலாம், அதுக்குண்டான வழிவகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாள்தோறும் நம்ம செய்திகளில் பார்க்குறோம், எத்தனையோ பல டன் கணக்கில் வந்து கஞ்சாக்கள்லாம் பறிமுதல் செய்யப்படுறாங்க. திமுகவோட நிர்வாகிகள் பலரும் வந்து அதில் சிக்கியிருக்காங்கன்னு சொல்லி லிஸ்ட்டுலாம் கூட போட்டிருந்தாங்க. அப்போ அவர்கள் மீதெல்லாம் குண்டர் சட்டம் போடப்படுகிறது.
இல்ல நீங்க அடிமடியில கை வைக்கிறீங்க, அப்புறம் இவரெல்லாம் குண்டாஸ் போட்டா எவன் கட்சி நடத்துவான்? யாருங்க கட்சி நடத்துவான்?
இல்லை, இப்போ savukku shankar அவர்கள் இப்போ இத்தனை கிலோ ஒரு 3-4 கிலோ வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எவ்வளவோ செய்திகளை நம்ம பார்க்குறோமே, பல டன் கணக்கில் வந்து பிடிபடுது, பல கோடிக்கணக்கான மதிப்புகளில் வந்து போதைப் பொருள் பிடிபடுது.
அதாவது அம்பேத்கர் ஒண்ணு சொல்றார் சார், நான் எழுதிய சட்டம் சரியான சட்டம், இந்த சட்டம் தவறாமற் கையில் போகிற போது இதை எதிர்ப்புகிற முதல் ஆளாக நான் இருப்பேன்னு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி வச்சிருந்தா குண்டாஸ் போடணும்னு இருக்கு. நான் யார் மேல பயன்படுத்துன்றது நான் பயன்படுத்துறதை பொறுத்து தானே.
அப்போ நீங்க சட்டத்தை குறை சொல்ல முடியாதுல்ல?
இல்ல சார், இப்போ இவங்கெல்லாம் அப்ப பிடிபட்டிருக்காங்க இல்லையா? இப்ப இந்த மாதிரியான நபர்கள் ஈடுபட்டவர்கள் இவர்கள்லாம் வந்து குண்டர் சட்டம் போட தகுதி வாய்ந்தவர்களா? ஏன்னா இப்ப இத்தனை பல ஆயிரம் கோடிக்கணக்கான
ஆமா சார், 70 கோடியா இங்க நம்ம லாஸ்டா
இப்ப இப்ராஹிம் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய திமுக நிர்வாகி சார்ந்தவர், அவர் 70 கோடி மதிப்புல இருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல வந்து பிடிச்சாங்க.
நீங்க அந்த திமுகன்றதை அழிச்சிருங்க சார். ஒரு நபர் 70,000 கோடி வச்சிருந்த 70,000 கோடி மதிப்பிலான ட்ரக்கை வச்சிருந்தான், சட்டப்படி அவன் மேல போட்டிருக்கணும்.
ஒரு நபர்
அப்போ உங்கள் பார்வையில் ஒரு கோளாறு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையாகுதா இல்லையா? இதை எல்லாரும் பாக்குறோம்ல. இது ஒன்றும் ரகசியமா ஒருத்தனை வந்து அப்பா கிளம்பாக்கத்துல ஒருத்தன் பிடிச்சாங்களாப்பா, அவன் 70 கோடி ட்ரக் வச்சிருந்தானாமெல்லாம் இல்ல. பிடிச்ச உடனே பேப்பர் வந்து நியூஸ்ல வந்து டிவியில காட்டுறான், கொஞ்சம் காட்டுறான், போறாங்க வராங்க. இப்ப நம்ம ஜாஃபர் சார், இப்ப அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணோம்? நம்ம தமிழக அரசாங்கம் எதனா கேஸ் போட்டிருக்கா? டெல்லியில வந்து என்சிபி போடுறாங்க. என்சிபி போட்டதன் அடிப்படையில அட்லீஸ்ட் ஒரு சின்ன கேஸாவது நம்ம போடணும்ல. ஆமா ஆமா, எங்க போலீஸும் இதை கண்டுபிடிச்சது இல்ல, ஜாஃபர் சாதிக்கின் கூட்டாளி ஒருத்தன் இருந்தான், அவனை பிடிச்சி ஒரு எஃப்ஐஆர் போட்டோம், நாம நிரபராதிகள், நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றதுக்காவது ஒரு கேஸ் போட்டுக்கணும்ல. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம முதல்வருக்கு இல்ல நம்ம ஆட்சியாளர்களுக்கு ஒரு தப்பை கூட தப்பு இல்லாம செய்ய தெரியும். இந்த தப்பை சரியா செஞ்சிருந்தாங்கன்னா நீதிமன்றம் இன்னைக்கு வந்து அது குட்டு வாங்கியிருக்காரு. நீதிமன்றம் கேக்குதுல்ல, தேசிய பாதுகாப்புக்கு இடைஞ்சலா இந்த விஷயம் எங்க இருக்குன்னு சொல்லி நம்மளால பதில் சொல்ல முடியலையே.
தப்பை சரியாக செய்தாலும் அது வந்து சட்ட விரோதம் தானே.
இல்ல குறைஞ்சபட்சம் அந்த அந்த திறமை கூட இல்ல பாருங்க.
ஓகே ஓகே. திரு காமாட்சி ஐயா, இப்போ savukku shankar மீது மீண்டும் குண்டர் சட்டம் போட்டிருக்கீங்க. savukku shankar அவர்கள் நீதிமன்றம் அழைத்து செல்லும் வழியில ஒரு பேச்சை வெளிப்படுத்தியிருக்கிறார். திமுக என்னை பார்த்து அஞ்சுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு தனி மனிதனுடைய தாக்குதலுக்கெல்லாம் ஒரு அரசாங்கம் பயப்படும். திமுகங்கிறது 1.5 கோடி தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. ஒரு தனி நபருக்கு நாங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
அப்ப ஏன் ஒரு குண்டாஸ் உடைஞ்ச போது இன்னொரு குண்டாஸ் போடுறீங்க?
அவர் மீது இருக்கின்ற தவறுகளுக்கு அவர் செய்த தவறின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. முதல் குண்டாசு வந்து காவல்துறை அதிகாரிகளையும் காவல்துறையினுடைய பணியாளர்களையும், அதே போன்று பஸ் ஸ்டாண்டுடைய சிஎம்டியுடைய பதிவுகளை பொய்யாக தயார் செய்து வெளியிட்டமைக்காக அந்த குண்டாசு போடப்பட்டது.
சார் உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, கிளாம்பாக்கம் அந்த வந்து அந்த டெண்டர் வந்து 6 வருஷம் ஆகும் சார், 6-7 வருஷம் ஆகுது சார். 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து ஆய் போனான்னு இப்ப போய் பிடிச்சா எப்படி சார் சரியா இருக்கும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் பத்திரிகையில வெளியிட்டான், அதன் பேர்ல இப்ப எஃப்ஐஆர் போட்டு அவனை அரெஸ்ட் பண்ண
சார் நீங்க எப்ப கம்ப்ளைண்ட் தர்றீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்து
6 வருட கதைய 6 வருஷம் கழிச்சு 8/5/2024 புகார் தராங்க.
புகார் கொடுக்கும் போதுதான் எஃப்ஐஆர் போடணும்.
இல்ல நான் சொல்றது
புரியுது. இவ்வளோ நாளா என்ன ஏன் ஸ்லாக்னஸ்ன்னு கேக்குறீங்க? அது யாரு புகார் கொடுத்தானோ அவனை பார்த்து கேட்கணும். அப்பதான் அவன் அதுக்கு
அப்ப அவனா புகார் கொடுத்துட்டான், அவனா புகார் கொடுத்துட்டான், அந்த இன்ஜினியரா புகார் கொடுத்துட்டாரு.
அப்புறம் அவனை புகார் கொடுத்தான். ஆமா சார்.
நல்லா இருக்கு சார்.
அப்புறம் அவன் புகார் கொடுக்காம நாங்க என்ன புகார் கொடுப்போம்?
சரிங்க சார், நல்லதுதான் சார். இல்ல நல்ல விஷயம் சார், நம்ம அதுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை சார்.
அவன் தான் புகார் கொடுத்தான். ஸோ அதனால அது மீது போடப்பட்ட
அரசாங்க அதிகாரிகள் மட்டும்தான் இந்த அரசில் இயங்குகிறார்கள். அதிகாரிகள் இயங்குவது ஆட்சியாளருக்கு தெரியலன்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப இதுல இருந்து இதை உண்மைன்னு ஒத்துக்கலாமா
இங்க பாருங்க, உயர் அதிகாரிகள் கலந்து ஆலோசிச்சு அதுக்கு பின்னாடி அமைச்சருடைய கங்கரன்ஸை வாங்கி தான் அதை
சார்? ஒவ்வொரு அரசும் இந்த மாதிரி எதிர்ப்பா பேசுறவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சிருந்தா, எடப்பாடியார் 10 வருட ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி வழக்குகள் போட்டிருந்தா நீங்க அடுத்த ஆட்சிக்கு வந்துட முடியுமா சார்?
திருமூர்த்தி சார், இப்போ இந்த விவகாரத்தை வந்து திரு காடு மறைந்த அமரர் காடு வெட்டியார் அவர்களோட வந்து சம்மந்தப்படுத்தி சொல்றாங்க. அவருக்கும் இதே போலதான் ஒரு அநீதி நேர்ந்தது. அவர் சிறை விட்டு வெளியே வந்ததுன்னா மீண்டும் வந்து ஒரு தேசிய பாதுகாப்பு தடை சட்டத்தின் கீழே அவர் வந்து கைது செய்யப்பட்டு ஆண்டு கணக்கில் வந்து அவரை உள்ள வச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல இந்த ஒப்பீடே தவறு. அவர் பேசின வீடியோக்கள் சம்பந்தமா ஜெயலலிதா அம்மையாரை சில விஷயங்கள்ல அவர் பேசினார். அதற்கு அந்த அம்மா வந்து குண்டத்தடுப்பு சட்டம் போட்டாங்க. அதுவும் தவறு தான். திரும்ப திரும்ப போட்டு அவர் வந்து ஒரு மன உளைச்சலுக்குள்ளாக்கி அப்புறம் அவர் நீதிமன்றத்தை வாயிலா வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு நீங்க காடு வெட்டியாரோடு நம்ம சவுக்கு சங்கரை கம்பேர் பண்றது தவறு. அது வந்து ஒரு பொலிட்டிக்கல், அதை வந்து ஒரு தேவையின் அடிப்படையில் அது அரசியலுக்காக பேசப்பட்டது. இது வந்து ஊழல் சம்பந்தமாக பேசப்படுகிற கருத்துக்கள். அப்போ நீதிபதியே சொல்றாரு, இப்ப இவர் யூடியூப்ல பேசுறத ஒருத்தர் தேடி போய் பாக்குறான்னா அதுல உண்மை இருக்கோ தானே பேசுறான். அப்போ ஊழலற்ற ஆட்சி, அதிகாரிகள் ஊழல் பண்ணாங்கன்னா அதை தடுக்கணும்ல அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அப்போ இந்த டாக்குமெண்ட்லாம் உங்கள இருந்து தானே யாரோ ஒருத்தர் கொடுக்குறான், அதை கொடுத்தவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கேட்கறாங்கல்ல. அதால இந்த கம்பாரிசனே நான் தவறுன்னு தான் நான் பாக்குறேன். அது வேற, அது ஒரு அரசியல்ல, அது வேற. இது உங்கள் மீதான நேரடியான அலிகேஷனுக்கு நீங்க வந்து பதில் சொல்லாம இதை வந்து கடந்து போவதற்காக இந்த மாதிரி உங்ககிட்ட சட்டம் இருக்குன்றதுக்காக நீங்க பயன்படுத்துறீங்கன்றது தானே இன்னைக்கு நீதிமன்றமே வைக்கிற குற்றச்சாட்டு.
இப்போ கஞ்சா வச்சிருந்தா இருக்கிறதுக்காக கஞ்சா வழக்கு அவர் மீது பதியப்பட்டு ஏற்கனவே அவர் ரிமாண்ட் பண்ணப்பட்டிருந்தாரு. அந்த ரிமாண்ட் காலம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் இந்த குண்டாசுல அவர் இங்க உள்ள போயிட்டு வந்த உடனே அடுத்த குண்டாசு ரெடியா தான் இருந்தோம். அதனால அடுத்த குண்டாசு அவர் மீது பண்ணிருக்கோம்.
ஏங்க ரெடியா இருந்தீங்களா? உங்களுக்கு தெரியுமா இது வந்து நீதிமன்றத்துல வந்து கேன்சல்
ஆமா ஆமா தெரியும் எங்களுக்கு. ஆகையினால ஆகையினால அந்த குண்டாசுல இப்ப அவரை பண்ணியிருக்கோம். அந்த குண்டாசு இனி அது வரும், அது ப்ராசஸ் ஆகி அது வரும், அது அப்புறம் பார்த்துக்கிடலாம். ரெண்டாவது, நீ ஒரு விஷயம் சொன்ன, பல கோடி ரூபாய் பல டன் கணக்கா வந்து கஞ்சா வந்து ஆளுங்கட்சிக்காரவங்க வந்து புடிச்சுப்பட்டிருக்கு. எந்த ஆளுங்கட்சிக்காரன் எவன் டன்னு கணக்கா வச்சு எவன்யா பிடிச்சான்? என்ன லூஸ் தனமா பேசுற நீ?
ஒரு சம
உனக்கு தான் பேச தெரியுமான்னு பேசுறியா? இந்த மாதிரி பொய்யானதுகளை எல்லாம் பேசக்கூடாது.
நான் தரவுகளோட தான் பேசுறேன்.
பேசுனா
என்ன தகவல்? எந்த தகவல் சொல்லு? எவன் டன்னு கணக்கா எவன் பிடிச்சான்?
கிளாம்பாக்க பேருந்து நிலையத்துல
ஏய், கிளாம்பாக்கத்துல 70 கோடி ரூபாய்க்கு என்ன அது பிடிச்சது?
மெத்து
மெத்து. அது மெத்து பிடிச்சது எவ்வளவு? 70 கோடி. அது எத்தனை டன்? 70 கிலோ. புரிஞ்சுக்கோ.
சரி
அந்த 70 கிலோ அவன் பேர்ல வந்து என்ன வழக்கு பதியப்பட்டிருக்கு என்னன்னு ஏதாவது தெரியுமா உனக்கு? எதுவுமே தெரியாம குண்டர் சட்டம் உடனே பாயுமா?
சரி, நான் குண்டர் சட்டம் போட்டாங்களான்னு கேக்குறேன். சவுக்கு மேல பாயிலையா?
சவுக்கு மேல உடனே குண்டர் சட்டம் போட்டாங்க.
வேற என்ன
மினிமம் அந்த ப்ராசஸ். இப்ப அவன் ரிமாண்ட்ல இருக்கான், ரிமாண்ட் கைதி. அவனை எடுத்து விசாரிப்பாங்க.
சார்?
விசாரிச்சு அதுக்கப்புறம் தான்
சார் மே 4 வந்து அவர் ரிமாண்ட் ஆகிறார் சார். மே 12 குண்டாஸ் போடுறாங்க சார். என்ன பேசுறீங்க சார் நீங்க?
சார் இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அது வந்து சாதாரண கேஸ்.
எது அது வந்து சாதா டிவி நீங்க சொல்றது ஸ்பெஷல் டீயா?
அவர் வந்து அவர் மேல ரெண்டு விதமா இருக்குங்க. அந்த குண்டாசுல வந்து savukku shankar மீது போடப்பட்ட குண்டாசுக்கும் இவர் மீது நாளைக்கு குண்டாஸ் போடுறாங்களா இல்ல வேற ஏதாவது செக்ஷன்ல இவர் மேல வழக்கு தொடுக்குறாங்களாங்கிறது இப்ப வந்து போலீஸ் என்கொயரியில இருக்கு.
சார் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல பேர் மாட்டிருக்காங்க சார். ஒருத்தருக்கும் குண்டாஸ் இல்லை சார்.
இங்க பாருங்க,
இல்ல, ஜெயக்குமார் அவர்கள் முன்னாள் அமைச்சர் அவர்கள் ஒரு லிஸ்டே பெருசா வாசிக்கிறார்.
ஒரு லிஸ்ட் படிக்கிறாருல
அதுல வந்து பல நூறு கிலோ கொண்ட கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, இவர்கள் எல்லாம் திமுக நிர்வாகின்னு சொல்லி பெருசா லிஸ்ட் போடுறாரு.
பெருசா வாசிப்பாரு.
முடிஞ்சா அவர் மீது வழக்கு போடுங்க, இது மாதிரிலாம் போய் சொல்றீங்க, எங்க திமுக நிர்வாகிகள் வந்து அப்பழுக்கற்றவர்கள் சொல்லி அவர் மீது வழக்கு போடுங்க.
கண்டிப்பா அந்த ஆளு யார் யாருன்னு அவருக்கு சொல்லலை, நிரூபிக்கலைன்னா அந்த ஆளு மேல வழக்கு போடத்தான் செய்வோம். சும்மா ஒண்ணும் விட்டு வைக்க மாட்டோம். அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து இப்ப எல்லாம் வெரிஃபிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. எடுத்து முடிஞ்ச உடனே யார் யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்க மீதெல்லாம் வழக்கு பதியப்படும்.
ஐயா பேரால இருக்க, ஏங்க ஐயா பேரால இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்குங்க. எம்எல்ஏ குண்டாஸ் போடுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு அந்த பக்கம் தானே.
ஆமா. ஆகையினால இந்த மாதிரி எடுத்தோம் கவிழ்த்தோங்கிற வார்த்தையை பேசக்கூடாது. இப்ப அவர் கஞ்சா வச்சிருந்தாருங்கிறதுக்காக அவர் மீது குண்டாசு போட்டிருக்கோம், அவ்வளவுதான்.
சரி, கொஞ்ச நேரம் கந்த சஷ்டி கவசம் பாடுவோமா சார்?
சரிங்க சார்.
சார் கொஞ்ச நேரம் கந்த சஷ்டி கவசம் பாடுவோமா? ஏன்னா தப்பா நம்ம 3 பேரும் பேசிட்டோம்.
இல்ல, அதுவும் திராவிட சித்தாந்த உடையவர்கள் அதையும் கேலி செய்வாங்க, அது வேண்டாம் நமக்கு.
கேலி செய்வாங்களா? கூட சேர்ந்து பாடுவாங்க சார். இப்போ முருகன் அவங்க ஆளாயிட்டாரு. இப்போ
இருக்கலாம். அதாங்கய்யா, இப்ப நீங்க சொன்னீங்க போற போக்குல நீ சொல்லாத, எங்க கட்சி மீது களங்கம் ஏற்படுத்துற அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா கோபம்லாம் அடைஞ்சீங்க. savukku shankar அவர்கள் ஒரு சில கிலோ வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது குண்டாஸ் போடுறோம். ஆனால் இப்ப நீங்க சொல்ற உங்க அளவுகோல்படியே வச்சுப்போம். கிளாம்பாக்கத்துல இப்ராஹிம் அவர்கள் பிடிபட்டார், உங்க ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நிர்வாகி. இப்ப அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சா?
அவர் மீது குண்டாஸ் பாய்தா இல்ல இது சட்டம் போடுறாங்களாங்கிறது, தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போறாராங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. அவர் இப்ப 15 நாள் ரிமாண்ட் கொடுத்திருக்கு. இப்ப அவருக்கு போலீஸ் கஸ்டடியில எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த விசாரணை முடிவுல அவர் மீது வழக்கு தொடரப்படும்.
ஜெயக்குமார் அவர்கள் வாசிச்சாரு, அந்த லிஸ்ட்ல எல்லாம் வந்து ஏதாவது நம்ம நடவடிக்கைக்கு முற்படுவோமா அந்த சமூக விரோதிகளை?
அவர் வாய்ச்சாருங்கிறது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியாது. நான் அந்த லிஸ்டையும் பார்க்கல. அப்படி ஒரு லிஸ்ட் காவல்துறை பிடிச்சிருந்தா தானே அந்த லிஸ்ட் அவருக்கு தெரியும். காவல்துறை பிடிச்சிருந்தா அவருக்கு மீது என்னென்ன வழக்கு, அதாவது வழக்கு தொடுக்கிறதுங்கிறது வந்து இது வந்து பல குற்றங்களை செய்திருந்தால் மட்டுமே தான் போடுவாங்க. ஒரு குற்றம் செய்தவரை உடனே குண்டாஸ்ல போட மாட்டாங்க. குறைந்தபட்சம் 4-5 எஃப்ஐஆர் போட்டு, ஒரு 4-5 எஃப்ஐஆர் அவர் மீது பதிஞ்சிருந்தா தான் போடணும்.
இப்போ அந்த மாதிரி ஒரு 10-15 தடவை 70 கிலோ 70 கோடி 70 கோடி இருக்கும் ஐயா. ஐயா இந்த மாதிரி ஒரு 70 கோடி 70 கோடி ஒரு 5-6 தடவை வந்து மாட்டி
இல்ல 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 இல்ல, இப்ப ஒரு எஃப்ஐஆர் ஒருத்தர் மேல ஒரே எஃப்ஐஆர் மேல எல்லாம் வழக்கு குண்டாஸ் போட முடியாது. குறைந்தபட்சம் ஒரு 4o 5o FIR இருந்ததுன்னா அவங்க மேல குண்டாஸ் போடுவாங்க.
இல்லைன்னா ஒரு விவசாய போராட்டத்தில் கலந்துக்கணும், அவர் மேல போடணும்.
அப்படி பண்ணா
ஆமா,
ஓகே. நிறைவான ஒரே ஒரு கேள்வி, இந்த விவகாரம் சம்பந்தமாக உங்களுடைய கூட்டணி கட்சி எம்பியான கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து அநீதி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு தன்னுடைய எக்ஸ் தளத்துல. பாத்தீங்களா, உங்க கூட்டணி கட்சி நேரே வந்து ஒரு தோழமை சுட்டல் பண்றாங்க. இது வந்து savukku shankar அவர் மீது மீண்டும் போடப்பட்டிருக்கு.
தோழமை சுட்டல் சொல்லக்கூடாது சார், இது சரியான
அவரு
கண்டனம் தானா?
விமர்சனம், கண்டனம் விமர்சனம்.
கண்டனம். ஆ, கண்டனம்.
அவரு ஏற்கனவே சிறைக்கு போய் வந்தவர்.
எதுக்கு கஞ்சா வித்தா?
அவரு கஞ்சாவத்துல வேற கேஸ்ல உள்ள போய் வந்தவர்.
சரி
அதனால அவருக்கு வந்து ஐயோ உள்ள நம்ம உள்ள போனாக்க ரொம்ப கஷ்டப்படுவானே அப்படின்னு சொல்லி
ஐயா, கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், திமுகவில் இருக்கிற பல பேர், ஏன் நீங்க கூட சிறைக்கு போயிருப்பீங்க,
நாங்க போன சிறை வேற, அவரு அந்த அவன் போன சிறை வேற.
ஏதோ ஒரு சிறைக்கு போயிருக்கோம்ல.
ஆராசா அவர்கள், கனிமொழி அவர்கள்.
ஆகையினால என்ன காரணத்தை சொல்றோம்?
என்னத்துக்கு என்ன காரணம் சொல்றாரு பாரு.
இல்ல, விமர்சனத்தை வந்துருவோம்.
ஏங்கண்ணே, அவர் விமர்சனம் பண்றாங்கிறதுக்காக அவனுடைய நிலை என்னங்கிறத புரிஞ்சுக்காம ஒருத்தன் விமர்சனம் பண்றான்னா அதுக்கு என்கிட்ட பதில் கேட்க
இல்ல யாரா ரோட்ல போறவங்க இல்லைங்க ஐயா.
நீங்க அப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, கார்த்தி சிதம்பரம் விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் அவருக்கு அருகதெல்லாம் கிடையாது அப்ப அப்படின்றீங்க.
உண்மைதான்.
அப்ப அப்படிப்பட்ட ஆட்களை வந்து நீங்க எம்பி ஆக்கி எங்களோட பிரதிநிதியா ஆக்கிருக்கீங்க.
அது அவங்க அப்பாவுக்காக பண்ணது.
ஓ, அப்பாவுக்காக, பொண்ணுக்காக, புள்ளைக்காக.
என்ன சார், ஒருத்தரோட பணி இன்னொருத்தர் சுமப்பாரா?
ஆமா, உண்மைதான்.
என்ன சார்?
இப்ப நாங்க தான் அதாவது
சரி, அவரோட தந்தை வந்து அப்படு கட்டுறவரா?
கோடாரியை தூக்கி எங்க காலில் போட்டுக்கிட்டோம். என்ன பண்ணுவீங்க? கால் இப்ப குத்துதோ உடையுதோன்னு விட்டுட்டோம்.
சரி, இந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த பேரணியில அந்த நிகழ்ச்சி பண்ணாங்கல்ல, அதுல வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குக்கு செல்வ பெருந்தகை கூட கண்டனம் தெரிவிச்சாரு. அவர் என்ன சொல்லுவீங்க இப்போ?
சொல்லுங்க.
என்னது சொல்லுங்க?
வித்யா,
இல்ல, ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த படுகொலைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சார் தமிழக அரசை.
இப்போ ஒரு கேஸ் போட்டாங்க ஐயா நிகழ்ச்சிக்கு போன சண்டேக்கு.
இங்க பாரு கண்ணு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இந்த இது வள்ளுவர் கோட்டத்துல இந்த நடந்த அந்த பேரணிக்கு வந்து நீங்க எல்லார் மேலேயும் வளர்ந்து வழக்கு போட்டிருக்கீங்க. இது எல்லா எதிர்கட்சிகளும் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க.
ஏப்பா எல்லா லொல்லு கட்சியும் கேட்கிறான்னா அறிவு வேணா.
இன்னொரு விஷயம்
பெர்மிஷன் வாங்காம எதுக்கு பண்ற?
இல்ல இல்ல, நான் கேஸ் போட்டதை பத்தி நான் கேஸ் போட்டதை பத்தி பேசல.
பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணுமா வேணாமா? சார்? இங்க பாருங்க, இங்க சார் இருங்க சார், நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
இதற்கு கண்டனம் தெரிவிச்ச செல்வ பெருந்தகை ஒரு ஃபார்மல் கண்டனம் தெரிவிச்சாரு. ஏங்க கேஸ் போட்டதை பத்தி இப்ப யாரும் பேசலங்க.
பெர்மிஷன் வாங்கி
கண்டனம் செல்வ பெருந்தகை
சரி,
எங்கேயா எங்க கூடவே இருந்து நீ எப்படியா எங்களுக்கு பேசுன, எங்களுக்கு எதிராக பேசுன, அவருக்கு உண்டான பதில சொல்லுங்க.
அவர்கள்
இப்ப சிதம்பரத்தை அப்படியே அசால்ட்டா பேசுறீங்கல்ல,
செல்வ பெருந்தொகை வந்து அவர் இனப்பற்றுல பேசுறாரு.
என்ன என்ன போட்டு என்ன ஆளு அவரு, என்ன ஆளு
என்ன
என்ன இல்லைன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
என்ன போட்டுன்னா அப்ப சொல்ல முடியலங்க. சாதியை சொல்ல முடியாத அளவுக்கு சாதி அவரு.
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. அவர் இனப்பற்றுல அந்த மாதிரி பேசிவிட்டாரு, அதுக்காக பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது ஏன் என்ன பற்றுன்னு நினைக்கிறீங்க? அது ஒரு
இல்ல அரசியலா வச்சுக்கோ, ஒரு அரசியலா வச்சுக்கோ.
உரிமை, உரிமை மக்கள் அவர் படுகொலை நடந்திருக்கு, படுகொலைக்காக உரிமை கேட்டு பேரணி நடக்குது.
உரிமை கேட்டு பேரணி பண்றதுனா கூட பெர்மிஷன் வாங்கணுமா இல்லையா? இது என்ன நாடா காடா?
சார் இப்ப கேஸ் போட்டதை பத்தி இப்ப பிரச்சனை இல்லை சார்.
நாடா காடா?
அப்ப நீங்க செல்லத்தை திட்டுங்களே, அவங்களுக்கு ஏதாவது இருக்காயா? அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணிருக்காங்க, அது கேஸ் போட்டிருக்கோம்.
அது அவருக்கே தெரியணும். ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு மாநில தலைவர் இருந்தா அவருக்கு தெரிய வேணாமா?
அப்போ இல்ல இல்ல, நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சியில இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு சாஃப்ட் கார்னரும் இன்னொருத்தரை கொஞ்சம் கடுமையா கீழ்த்தரமா பேசுறீங்கல்ல.
செல்வ பெருந்தொகைக்கும் அது பொருந்தும். செல்வ பெருந்தொகை தப்பு பண்ணா அது பண்ணாலும் தப்பு தான். யார் தப்பு, நான் தப்பு பண்ணாலும் தப்பு தான் சார்.
நீங்க அந்த மாதிரி இல்லை, ஒருத்தர் மயில் இறங்காலும் ஒருத்தர் தடையாலாம் இருக்கிறீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தப்பு தப்பு தான். அவர் வந்து அவர் செல்வ பெருந்தொகை வந்து என்ன காரணத்துக்காக எதுக்காக அவர் பேசினாரு? எல்லாரும் பேசுறாங்க, நம்ம பேசலைன்னா நமக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துருமோன்னு நினைச்சிட்டு பேசியிருக்கலாம்.
அப்ப உண்மையா அப்ப அப்ப அவர் வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த சமூகத்துக்கு அவர் உண்மையா இல்லையா?
ஏன்னா ரொம்ப பேர் அப்படித்தானே இருக்காங்க. அப்படிதான், அதான் அந்த சமூகத்துக்காக தான் பேசுறது. இப்ப நீங்க எப்படி அந்த சமூகத்துக்காக வரைஞ்சு கட்டிட்டு உக்காந்துருக்கீங்க, அது மாதிரிதான்.
என்னவோ.
ஓகே, உங்களுடைய இருவரோட கருத்தை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.